போடா அந்த ஆண்டவனே நம்ம பக்கம் அப்படின்னு சூப்பர் ஸ்டார் வந்து படையப்பா படத்துல சொல்லியிருப்பாரு. அந்த டைலாக் இப்ப சரியா பொருந்தது. ஏன்னா வந்து நேற்றைக்கு மதுரையில முருக பக்தர்கள் மாநாடு வந்து ரொம்ப சூப்பரா சூப்பர் ஹிட்டா நடந்திருக்கு அப்படின்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாம பல லட்சம் பக்தர்கள் வந்து இங்க குவிஞ்சிருக்காங்க. மதுரையை ஸ்தம்பிச்சு போற அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான மாநாடை வந்து இந்து முன்னணி செஞ்சு காட்டியிருக்காங்க. இந்த மேடையில பவன் கல்யாண், அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன், RSS உடைய தலைவர் அப்படின்னு பல பேரோட ஸ்பீச் வைரலா இன்னைக்கு ஃபுல்லா இன்டர்நெட் முழுக்க நீங்க பார்க்கலாம். இதுதான் இன்னைக்கு திராவிட கும்பல் எல்லாருமே வந்து கதறிட்டு இருக்க விஷயம். இதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். வணக்கம், நான் லோகேஸ்வரி. நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஜூன் 22 மதுரையில பிரம்மாண்டமா முருக பக்தர்கள் மாநாடு நடந்து முடிஞ்சிருச்சு. இதுல பல லட்சம் பக்தர்கள் கலந்துக்கிட்டாங்க. இந்த வெற்றியை பொறுக்க முடியாம திராவிட கும்பல் வந்து விதவிதமா கதறிட்டும் இருக்காங்க. அப்படி அந்த மேடையில பல சம்பவங்கள் நடந்திருக்கு. அதுல முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா இந்து முன்னணி ஒரு 6 தீர்மானங்களை அந்த மேடையில நிறைவேற்றிருக்காங்க. அதுல முதலாவதா சொல்லப்படுறது என்னன்னா, திருப்பரங்குன்றத்துல வந்து தீபத்தூண்ல கார்த்திகை தீபம் அன்னைக்கு தீபம் ஏற்ற அனுமதிக்க வேண்டும் அப்படிங்கிறத முதலாவது தீர்மானமா வச்சிருக்காங்க. ரெண்டாவது, இந்த ஆபரேஷன் சிந்தூர் வெற்றிகரமா நடந்ததுக்கான பாராட்டையும் தெரிவிச்சிருக்காங்க. மூணாவது தீர்மானம், குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரனுக்கே சொந்தம் அப்படிங்கிற விஷயத்த வலியுறுத்தி இருக்காங்க. மேலும் நாலாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அறநிலைத்துறை கோவில்கள்ல இருந்து வெளியேற வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்தி இருக்காங்க. ஐந்தாவது தீர்மானமாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தேச விரோதம் மற்றும் இந்து விரோதமாக இருக்கக்கூடிய யாருக்குமே ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு சொல்லி அதுல இதை சொல்லியிருக்காங்க. ஆறாவது தீர்மானமா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு சஷ்டி அன்னைக்கும் வந்து கந்த சஷ்டி பாராயணம் செய்யப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த 6 தீர்மானத்தை தான் இந்து முன்னணி வந்து நேற்றைக்கு மேடையில அறிவிச்சிருந்தாங்க. ரொம்ப சூப்பரா நடந்ததுன்னு தான் சொல்லணும். இதுல ஹைலைட்டா சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, பவன் கல்யாண் அவர்களோட ஸ்பீச்சும் அண்ணாமலை அவர்களோட ஸ்பீச்சும் ரொம்ப சூப்பரா இருந்தது. பவன் கல்யாண் வந்து முருகரை புரட்சி தலைவர் அப்படின்னு கோட் பண்ணியிருந்தாரு. இன்னொரு பக்கம் அண்ணாமலை அவர்கள் பாத்தீங்கன்னா டேட்டாவோட சூப்பரா பேசியிருந்தாரு. எவ்வளவு மத மாற்றங்கள் நடக்குது இந்து நாட்டுல, எவ்வளோ ஒவ்வொரு ஆண்டும் வந்து எவ்வளவு மத மாற்றம் நடக்குது, எவ்வளவு ஃபாஸ்டா வந்து மற்ற மாற்று மதத்தினர் வந்து மூவ் ஆயிட்டு இருக்காங்க, உலக அளவுல வந்து இந்துக்களோட எண்ணிக்கை என்ன அப்படின்ற ரொம்ப ஒரு அருமையான ஸ்பீச்சை கொடுத்திருந்தாரு.
230 கோடி கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க, 200 கோடி இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க, 190 கோடி பேர் எந்த மதத்தையும் சாராதவர்கள், இந்து மதத்தை சார்ந்தவங்க 120 கோடி.
என்னதான் அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு சொன்னாலுமே வந்து தொடர்ந்து இந்துக்களை புண்படுத்திக்கிட்டே இருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சியை வந்து நறுக்குன்னு கேள்வி கேட்கிற மாதிரி சூப்பரா இருந்துச்சு அவரோட ஸ்பீச்சு. அது மட்டும் இல்லாம பவன் கல்யாண் அவர்களோட ஸ்பீச்சும் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இதுல பவன் கல்யாண் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, Secularism அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே இருக்கணும், ஆனா இந்து மதத்துக்கு மட்டும் செக்குலரிசத்தை வந்து இவங்க அப்ளை பண்றாங்க, அதே மாற்று மதத்துக்கு இவங்க அப்ளை பண்றது இல்லை. ஒருத்தரோட மதத்தை நீங்க உயர்த்தி பேசலனாலும் பரவாயில்ல, தாழ்வா பேசக்கூடாது, இது ஒரு அடிப்படையான விஷயம். இது ரொம்ப சூப்பரா வந்து பவன் கல்யாண் அவர்கள் சொல்லியிருந்தாங்க.
அவரும் முருக பக்தர் அப்படிங்கிறது எவ்வளவு அழகா சொல்ல முடியுமோ, அவருடைய பள்ளி காலங்கள்ல அவர் சென்னையில இருக்கும் பொழுது முருக பக்தனாக இருந்தேன் அப்படின்ற அவரோட அனுபவத்தையும் இதுல ரொம்ப அழகா சொல்லியிருந்தாங்க.
நம்ப மாட்டாங்க. கடவுள் நம்ப மாட்டுறது இல்லைன்னா எல்லா கடவுளும் நம்ப கூடாது. பட் இந்த நம்ம நாட்டு எத்திஸ் எப்படின்னா ஓன்லி ஹிந்து கடவுள் நம்ப மாட்டாங்க.
இதுல இன்னொரு சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னா, நயினார் அவர்கள் ஒரு முருக பக்தர் பாடல் வந்து பாடியிருந்தாங்க. அதுவுமே வந்து ரொம்ப பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுல அவருடைய முருக பக்தியும் அவரு வெளிப்படுத்தியிருந்தாரு.
ஆறுதல் உருவாக எழுபிறப்பில் உன்னை எட்டுவேன். அதிபதியே குருபரனே அருளிதியே சரவணனே, அதிபதியே குருபரனே அருளிதியே சரவணனே.
இப்படி இந்த ஒட்டுமொத்த முருக பக்த மாநாடுமே பாத்தீங்கன்னா மாலை 3 மணிக்கு தொடங்கி இரவு 8:45 வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த மாநாடு நடந்துச்சு. பல சேனல் வந்து இதை லைவ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ஒரு அருமையா கரெக்டா ஆர்கனைஸ் பண்ணி எந்த விதமான சலசலப்பும் இல்லாம ரொம்ப சூப்பரா நிறைவேற்றி இருந்தாங்க. இதை பத்தி பாத்தீங்கன்னா பல பேர் பல கேள்விகளை இன்னைக்கு எழுப்பிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒட்டுமொத்த மீடியாவிலேயே விவாத பொருளாக இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா இந்த முருக பக்தர்கள் மாநாடு தான். இந்த மாநாட்டை பத்தி பல பேர் பல கேள்விகளை வந்து சமூக வலைதளங்கள்ல எழுப்பிட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா வந்து நிறைய கேள்விகள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ஏன்னா இது ஒட்டுமொத்த திராவிட கும்பல் மற்றும் இந்த நாத்திகம் பேசக்கூடிய நபர்கள் எல்லாரையுமே வந்து ரொம்பவுமே திணறடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம், அரண்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்னன்னா வந்து இந்த மாநாட்டுல ரொம்ப சூப்பரான சில விஷயங்கள் இருந்துச்சு. சில பதாகைகள் வந்து வைக்கப்பட்டிருந்துச்சு. அதுல வந்து நம்மளுடைய பாரம்பரியம், நம்ம சில விஷயத்தை ஏன் பின்பற்றுறோம், ஏன்னா அடுத்த ஜென்ரேஷனுக்கு தெரியக்கூடாதுன்னு நம்ம பல விஷயங்களுக்கு பல கோட்டிங்கை கொடுத்துட்டு இருப்பாங்க இல்லையா, நம்ம ஏன் தோடு அணியிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோர்டிங் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம உருவ வழிபாடு நம்ம ஏன் செய்யறோம், மஞ்சள் நீராட்டு விழா நம்ம ஏன் செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு சில ஹோர்டிங்ஸ் இருக்கு. அதோடைய கிளிப்பிங்ஸையும் போட்டோஸையும் நான் வைக்கிறேன். இதை பத்தி பல கேள்விகள் வந்து எழுப்பப்படுது இந்த பகுத்தறிவு கும்பலால. இந்த பகுத்தறிவு கும்பல் வந்து பாத்தீங்கன்னா எதை வந்து இந்து மதத்துல இருக்கிறத மட்டும்தான் பகுத்தாய்வு செய்வாங்க, மற்ற விஷயங்களெல்லாம் அவங்க பகுத்தாய்வு செய்ய மாட்டாங்க. அதை தான் சூப்பரா வந்து பவன் கல்யாண் அவர்கள் மேடையில சொல்லியிருந்தாங்க. இவங்களுக்கு வந்து இந்து மதத்துல இருக்க நம்பிக்கைகளை மட்டும்தான் குறை சொல்றதே வேலையா வச்சிருக்காங்க, அது ஒரு மதத்தை அட்டாக் பண்ணக்கூடிய வேலையை தான் இவங்க செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விஷயம் அப்படி இருக்க சேகர் பாபு அவர்கள் இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காங்க. இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இவங்கெல்லாம் இதுல எவ்வளவு கோபம் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கறத நம்ம வெளிப்படையாவே பார்க்க முடியும். சேகர் பாபு அவர்கள் கேட்கிறாங்க, பவன் கல்யாணுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்னப்பா சம்பந்தம், அவர் யாரு, அதுல வர வீரபாண்டிய கட்டபொம்மன் வசனம்லாம் நாங்க இதுல ஆட் பண்ண வேண்டியது வரும், எங்களுடன் வந்தாயா, நாட்டு நட்டாயா, கலை பறித்தாயா அப்படின்ற வசனத்தெல்லாம் பேசியிருக்காரு.
பவன் கல்யாணுக்கும் தமிழ்நாட்டிற்கும் என்ன தொடர்பு இருக்கின்றது?
எந்த நாட்டுக்கு முருக பக்தர் அவர்? பவன் கல்யாண் வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்திலே வருகின்ற வசனத்தை தான் நாங்கள் திரும்ப பேச வேண்டியது வரும்.
இதுக்கு கவுண்டர் பண்ற விதமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹெச் ராஜா அவர்கள் சொல்லியிருக்காங்க, இதே கேள்வியை நான் திரும்ப கேட்க வேண்டியது வரும், மீறி எவரண்டி சேகர் பாபு அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யாருங்க இதை கேட்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருமே வந்து ரொம்ப சூப்பரா கவுண்டர் கொடுத்திருக்காரு இந்த விஷயத்துல.
நான் கேட்கிறேன், பவன் கல்யாண் அவர்களை வர்றதை எதிர்ப்பு தெரிவிக்கலாமா? மீரு எவரண்டின்னு கேட்கிறேன் நான் சேகர் பாபுவை.
அப்படி பல பேர் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு அரசியல் மேடையா தான் இருந்துச்சு. இதுல முருகருக்கு எங்க இது இருந்துச்சு, முருகரை பத்தி எங்க பேசுனாங்க, அரசியல் மேடையா பேசுனாங்க, அரசியலை பத்தி பேசுனாங்க, மாற்று மதத்தை பத்தி பேசுனாங்க அப்படின்ற பல விமர்சனங்கள் இதை வந்து தொலைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படி யாரையும் தூங்க விடாத அளவுக்கு இந்த மாநாடு வந்து சக்சஸ்ஃபுல் அப்படின்றது தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அந்த மாநாட்டிலே சொல்லிட்டாங்க, எங்களுக்காக இலவசமா விளம்பரம் செய்து கொடுத்த சேகர் பாபு அவர்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப சூப்பரா வந்து நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப கரெக்டா பிளான் பண்ணி அதை கரெக்டா எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. இதுல நமக்கு பல பேர் வந்து கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, இதை வந்து நீங்க எப்படி வந்து ஒரு அரசியல் மேடையா பயன்படுத்தலாம்? இங்க பெருசா எந்த அரசியல் விஷயங்களும் பேசப்படலை. குறிப்பா அந்த ஒரு நான்காவது தீர்மானம் மட்டும், ஒரு ஐந்தாவது தீர்மானம் மட்டும் சொல்லலாம். என்னன்னா, நம்ம இந்துக்களை புண்படுத்துறவங்களுக்கு நம்ம ஓட்டு செலுத்தக்கூடாது அப்படின்ற விஷயத்தை வேணா சொல்லலாம். ஏன்னா வந்து தொடர்ந்து இங்க வந்து இந்துக்களோட நம்பிக்கைகளை வந்து கேலி செய்யறதும் கொச்சையாக சித்தரிக்கிறதும் தான் வந்து பழக்கமா இருக்கு. இது அந்த காலம் தொட்டு இப்ப வரைக்கும் அடுத்த தலைமுறைகளுக்கு பல உண்மைகளே தெரியாம போயிடணும். இப்ப வந்து வந்து ஃபேஷன்ற பேர்ல வந்து என்ன வேணா செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைமையை தான் இந்த இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷன் மத்தியில வந்து இவங்க உருவாக்கிட்டு இருக்காங்க. அதை அழிக்கும் வகையில வந்து இந்த மாநாடு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய டாக்கிங் பாயிண்டா இருக்கு. தொடர்ந்து இது போன்ற மாநாடுகள் நடக்கும் அப்படின்ற அச்சத்துலதான் வந்து திமுக இருக்காங்க. அதுலயும் ஒருபடி சேகர் பாபு போயிட்டு பவன் கல்யாண் வந்து இங்க வந்து தொகுதியில நின்று ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசணும் அப்படின்னு கேக்குறாரு. இதுல இப்ப முருக பக்தர்கள் பத்தி தப்பா பேசுறீங்க, இந்து கடவுள்கள் பத்தி தப்பா பேசுறீங்கன்னு அப்படி அவர் மேடையில சொன்னதுக்கு அவர் ஏன் வந்து கண்டெஸ்ட் பண்ண, அப்ப நாளைக்கு வேற யாராச்சும் வந்து இந்த மாதிரி பேசுறீங்களே வைக்கிறீங்களேன்னா நீங்க கண்டெஸ்ட் பண்ணிட்டு வந்து ஜெயிச்சுட்டு தான் வந்து பேசணும்னு சேகர் பாபு அவர் சொல்வார்களா அப்படின்னு சொல்லிட்டு பல நட்டிசன்கள் வந்து கேள்வி எழுப்பிட்டே இருக்காங்க. சரி, இந்த மேடையில பேசுனவங்க அரசியல் பேசுறாங்க, இந்து மக்கள் எல்லாம் வந்து திசை திருப்ப பாக்குறாங்க, ஒரு மத வெறி அரசியலை கையில எடுக்கிறாங்க, முருகனை அரசியலுக்காக பயன்படுத்துறாங்க. சில பேர் கார்ட்டூன் எல்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, ஈவே ராமசாமி மற்றும் முருகனை வந்து காப்பாத்திக்கோங்க அப்படின்ற மாதிரியான கார்ட்டூன்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இல்ல ஈவே ராமசாமிக்கும் முருக பக்தர்களுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்ற கேள்வியை நம்ம கேட்க வேண்டியது இருக்கும். ஏன்னா வந்து கடவுள்களை ரொம்ப ரொம்ப கொச்சையாக பேசியவர், செருப்பு மாலை போட்டு செருப்பால் அடிச்சவர் தான் ஈவே ராமசாமி. அது மட்டும் இல்லாம கணபதியோடைய விக்கிரகத்தை உடைச்சவர் தான் ஈவே ராமசாமி. அதுதான் பகுத்தறிவு அப்படின்னு சொன்னவர். இங்க பல கோடி மக்களோட நம்பிக்கையாக இருக்கக்கூடியதுதான் இந்த இந்து மக்களுடைய வழிபாடுன்றது. வெவ்வேறு வகையில வெவ்வேறு தெய்வங்களை வழிபடுறது, எந்த தெய்வம் வந்தாலும் ஏற்றுக்கக்கூடிய மனப்பாங்கு உடையவங்க தான் இந்துக்கள். Secularism அப்படின்ற பேர்ல வந்து இந்துக்களை மட்டும் அட்டாக் பண்றது, இந்து மத நம்பிக்கைகளை மட்டும் கொச்சையா பேசுறது அப்படின்றத தான் வழக்கமா வச்சுட்டு இருக்காங்க. இதே சேகர் பாபு அவர்கள் வந்து இந்த மேடையில அரசியல் பேசிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா இவரே பாத்தீங்கன்னா கிறிஸ்துவ மேடைகளை போய் அலோலோயா சொன்ன காட்சிகளும் நமக்கு தெரியும். இது பல பேருக்கு வந்து எவிடென்டா இருக்கக்கூடிய விஷயம். அவர் மட்டும் தானா அப்படின்னா கொஞ்ச நாள் முன்னாடி வந்து உதயநிதி சொன்னாரு, டிங்கு மலேரியா போல வந்து சனாதன தர்மத்தை ஒழிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே ஒரு மேடையில சொல்லியிருந்தாரு, நான் வந்து கிறிஸ்துவன், என்னுடைய மனைவி வந்து கிறிஸ்டியன் அப்படின்றத வெளிப்படையா சொல்லியிருந்தாரு. ஒரு அமைச்சரா இருக்கக்கூடியவர் அப்படி சொல்லலாமா
மீண்டும் உங்க முன்னாடி சொல்றேன், அதை சொல்றதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நானும் ஒரு கிறிஸ்தவன் தான்.
அப்படின்றத நம்ம கேட்கணும். ஏன்னா வந்து இவங்களுக்கு நம்பிக்கை வந்து இல்ல, கடவுள் நம்பிக்கை இல்ல. ஆனா அப்படி சொல்லக்கூடாது, எனக்கு இந்து கடவுள் நம்பிக்கை இல்லை அப்படின்றத வேணா சொல்லலாம். இவர் மட்டும்தான் அப்படி பண்ணாரான்னு பாத்தீங்கன்னா கிடையாது. நம்மளுடைய முதல்வரான மு.க. ஸ்டாலின் அவர்களும் சொல்லியிருக்காங்க, இது உங்களுக்கான ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிறிஸ்துவ மேடையில போய் சொல்லியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி இவங்க தொடர்ந்து எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்காங்க. இதுக்கும் ஒரு படி மேல போய் சொல்லணும் அப்படின்னா, சமீபத்துல ரொம்பவுமே கொச்சையா பேசியிருந்த ஒரு அமைச்சர் பொன்முடி அவர்கள் நாமத்தையும் பட்டையும் வந்து எவ்வளவு அசிங்கமா பேச முடியுமோ அவ்வளோ அசிங்கமா பேசி பதவியிலிருந்தே தூக்கி எறியப்பட்டிருந்தாரு பொன்முடி அவர்கள். இவர் யாருன்னா திமுகவை சேர்ந்தவர். இது மட்டும் இல்லாம மனோ தங்கராஜ் அவர்கள் எங்கெல்லாம் வந்து கூட்டம் கூட்டமா போய் பூஜை பண்றாங்களோ, புலஸ்காரம் பண்றாங்க, இல்ல இந்த திருவிழாக்கள் கொண்டாடுறாங்க,
இல்ல சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்னுங்கிறது.
இதெல்லாம் வந்து ஒரு நாகரிக சமூகத்துக்கான அடையாளம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதே அவர் மாற்று மதத்தை பார்த்து கேட்பாரான்னா கேட்க மாட்டார். இதெல்லாம் வந்து கேள்வியாக இங்க சுத்திக்கிட்டே இருக்கு. இவங்க மட்டும் இல்லாம கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள், அந்த காணொலியை நம்ம போன வீடியோலயே பார்த்திருந்தோம். அவர் ஒரு கோவிலுக்குள்ள போயிட்டு வந்து விபூதி அழிக்கிற விஷயத்த நம்ம பார்த்திருந்தோம். இவரோட கருத்தை அவர் பல இடங்கள்ல சொல்லியிருக்காரு. கோவில்ன்றது வந்து அசிங்கமான பொம்மைகள் இருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு பேசியிருந்தாரு. இதெல்லாம் வந்து இந்து மதத்தில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான பக்தர்களை வந்து புண்படுத்தாதா அப்படின்னு நம்ம கேட்கணும். ஏன்னா இதெல்லாம் எங்க போய் பேசுனாங்க? இவங்க மேடை போட்டு தானே பேசுனாங்க. இங்க முருக பக்த மாநாட்டுல இப்படி ஏன் பேசுனீங்க, அப்படி ஏன் பேசுனீங்கன்னு அப்படின்ற கேள்விகளை வந்து தொடர்ந்து எழுப்பக்கூடியவங்க ஒரு அரசாங்கத்துல இருக்காங்க. அரசாங்கம் அப்படிங்கிறது வந்து பாரபட்சம் இல்லாம இருக்கணும், எல்லோருக்குமே சமமான மரியாதையை கொடுக்கக்கூடியது தான் இந்த அரசாங்கமா இருக்கணும். அப்படிதான் ஒரு அரசாங்கம் நடுநிலைமையோட செயல்படணும். அது இந்துக்களாக இருக்கட்டும், கிறிஸ்டியனா இருக்கட்டும், இல்ல முஸ்லீமா இருக்கட்டும், யாரா இருந்தாலுமே நீங்க நடுநிலைமையோட செயல்படணும் அப்படிங்கிறது தான் தர்மமா பார்க்கப்படுது. இப்படி தொடர்ந்து வந்து பல கேள்விகளை வந்து எழுப்பிட்டே இருக்காங்க. இது பெரிய விவாத பொருளாக மாற்றப்பட்டிருக்கு. ஏன்னா வந்து இந்துக்களோட எழுச்சி அப்படிங்கிறத வந்து இவங்களால டாலரேட்டே பண்ணிக்க முடியல அப்படிங்கிறத நம்ம இங்க பார்க்க போறோம்.
இது மட்டும் இல்லாம இன்னும் ஏராளமான கேள்விகளை வந்து கேட்டுட்டே இருக்காங்க. இந்த மாநாட்டுல இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா RSS தலைவருடைய ஸ்பீச். அதுல அவர் ரொம்ப குறிப்பா சொல்லியிருக்காரு, இன்னும் பல கிராமங்கள்ல எஸ்சி மக்கள் பல கோவில்களுக்குள்ள போக முடியாத சூழலானது நிலவுது அப்படிங்கிறத ஒத்துட்டு இருக்காரு. அதை வந்து எப்படியாச்சும் சரி செய்வோம், கங்கணம் கட்டிட்டு இதுக்காக வேலை செய்யணும் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருந்தாரு. இது ரொம்பவுமே வரவேற்கக்கூடிய விஷயம். ஏன்னா இன்னுமே பல இடங்கள்ல இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கு. இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு பல
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான கிராமங்கள்ல இன்னும் கோவில்கள்ல பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு அனுமதி இல்லை கிராமங்கள்ல. இது உண்மை.
கேள்விகளுக்கு பல சாதுக்கள் கலந்துக்கிட்டாங்க, பல குருமார்கள், பல சித்தர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிகழ்வுல பல பேர் வந்து கலந்துக்கிட்டு ரொம்ப வெற்றிகரமா இந்த நிகழ்வானது நடந்திருக்கு. எது எப்படியோ இந்த மாநாடு வந்து திராவிட கும்பல தூங்க விடாம செஞ்சிருக்கு. இன்னும் பல கேள்விகள், பல டவுட்டுகளை வந்து எழுப்பிட்டே தான் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு 2 காணொலி போட்டிருந்தோம். கி வீரமணி அவர்களாக இருக்கட்டும், ஜேவியர் அவர்களாக இருக்கட்டும், அமீராக இருக்கட்டும், அவங்க பல கருத்துக்கள் இந்த மாநாடை பத்தி சொல்லியிருந்தாங்க. இது இந்துக்களோட எழுச்சியாக தான் பார்க்கப்படுது. இந்த மாநாட்டுல சொன்ன மாதிரி இந்த மாநாடு வந்து ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்டா இருக்கும், தமிழக அரசியல்ல பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு. மேற்கொண்டு இது மாதிரி பல மாநாடுகள் செய்யவும் இந்து முன்னணி திட்டமிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொண்டு என்னென்ன கேள்விகள் வருதுன்னு பார்ப்போம். முடிஞ்சா நம்ம அதுக்கான பதில்களை சொல்லுவோம். நம்மளுமே வந்து இந்த மாநாட்டோடைய ஹைலைட்ஸை வந்து வீடியோவா போட்டிருக்கோம். டைம் இருக்கவங்க போய் பாருங்க. உங்களோட கருத்தையும் கமெண்ட்ல சொல்லுங்க. வேறொரு பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.